ஆ தம்பி சொல்லுங்க.
ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆ நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கோம்.
எனக்கு ஒரு சந்தேகங்க ஐயா.
ஆ
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் பர்ஃபெக்டா இருக்கணும், மனதளவுல
ம்
எப்பயுமே நல்லாதான் சிந்திக்கணும், நல்லாதான் அப்படின்னு நினைக்கணும், கோவமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டுமே. ஆனா அது அந்த கோபம் அப்படியே அதிகமா வந்துட்டே இருக்கும். நான் நினைக்கிறது மாறாத நடந்துட்டே இருக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறமா உங்களோட புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறம் தான் மனதளவு நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை, அது ஆட்டோமேட்டிக்கா தானாக சரியாயிடும்.
ம் ம்
நம்மளுடைய கவனம் வந்து பாத்தீங்கன்னா செயல் என்ன இருக்கோ அதை மட்டும் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கய்யா.
ம் ம்
ஆனா அதை புரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இந்த கவனம் வந்து பாத்தீங்கன்னா அகத்தை நோக்கி தானே போயிட்டு இருக்கு.
ம்
நம்மளோட எண்ணங்கள் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்னோட கவனம் மறுபடியும் மறுபடியும் அகத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
ம்
ஆனா அந்த பிரச்சனை வந்து பெருசாயிட்டே தான் இருக்கு. எனக்கு புரியுது, நம்ம அகத்தை நோக்கி திரும்பக்கூடாது, திரும்பனாலதான் பிரச்சனை வருது அப்படிங்கிறது எனக்கு புரியுதுங்கய்யா.
ம் ம் ம்
ஆனா இருந்தாலுமே என்னுடைய கவனம் வந்து அங்கேயே தான் போகுது, செயலை நோக்கி கவனத்தை திருப்ப முடியல.
ம் ம் இல்ல, நீங்க சேலம் நோக்கி திருப்பணுங்கிட்ட அவசியம் இல்ல.
இதுக்கு நான் என்ன பண்றது?
சேலம் செயல் தேவைப்பட்டா திருப்பினா போதும், இல்லைன்னா சேலம் நோக்கி திருப்பணும்னு அவசியம் இல்லை. நீங்களா கஷ்டப்பட்டு செயல்படணுங்கெல்லாம் அவசியம் இல்லை.
சரிங்கய்யா,
இப்போ உங்களுக்கு உதாரணமா அது என்ன அப்படி சிந்தனை வருது?
சொல்லுங்கய்யா.
நீங்க விரும்பாத சிந்தனை அப்படி என்ன வருது?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஐயா. மனதில் நம்ம கோவமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன்.
சரி.
ஆனா எனக்கு அப்பதான் கோவம் வரும்.
ம் சரி சரி அது அதாவது அந்த இதெல்லாம் கோவப்படுறதுங்கிறது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தானே வருது. அது ரியாக்ஷன் தானே. நம்ம மனசுல வந்து எல்லாமே வரத்தானே செய்யணும், வராம இருக்க கூடாதுல்ல.
சரிங்கய்யா.
இப்போ கண்ணாடி முன்னால நின்னா கண்ணாடியில பிரதிபலிப்பே ஏற்படக்கூடாதுன்னு இருந்தோம்னா அது கண்ணாடி இல்லல்ல, பிரதிபலிச்சாதான் அது கண்ணாடி.
ம்
அதே மாதிரி மனசு நீட்டு இருந்தோம்னு சொன்னா இந்த மாதிரி ரியாக்ஷன் வந்தாதான் மனசு நீட்டு ஒழுங்கா செயல்படுதுன்னே அர்த்தம்.
சரிங்க.
அது எல்லாமே கரெக்ட் தானே, எதுவுமே தப்பு கிடையாது. அது தேவை இருந்ததுன்னா அதை பயன்படுத்திக்கலாம். கோபத்துக்கு அவசியம் இருந்தா பயன்படுத்திக்கலாம், கோபத்துக்கு அவசியம் இல்லைன்னா பயன்படுத்தாம விட்டுறலாம், அவ்வளவுதான். நீங்க பயன்படுத்துறீங்களா பயன்படுத்தலையாங்கிறதாங்க இதோடைய பிறகு வருதா வரலையாங்கிறதுலாம் கேள்வியே கிடையாது.
சரி.
வந்தா வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க, அவ்வளவுதான். அதுல எதையுமே குற்றம் கண்டுபிடி.
இப்ப புறத்துல வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து நல்லது கெட்டது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி அகத்துல நம்ம அந்த மாதிரி எதுவும் எடுத்துக்கூடாதுங்களா ஐயா?
ஆமா, அது எல்லாமே எல்லாமே தேவையானதுதான் வருது.
நல்லது கெட்டது.
உண்மையிலே இங்க ஏதோ ஒரு வகையில ஒரு அலைன்மெண்ட் நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த அலைன்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஏதோ வந்துட்டு இருக்கு அது.
ம்
அதனால அது எல்லாமே ஒரு டிஃபால்ட் ஃபங்க்ஷன் தான் அது. அதனால அது நம்ம வந்து ஒரு ஒரு ஏதோ நாமளா வந்து காரண காரியம்லாம் அதுக்கு தெரியவே தெரியாது.
ம்
ஏதோ ஒரு வகையான ஒரு ஒரு பேட்டர்ன்ல அது பாட்டுக்கு செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க அதுல இருந்து எடுத்து பயன்படுத்தி செயலுக்கு தேவை இருந்தா எடுத்துக்கிடுங்க, தேவையே இல்லாம சும்மா வந்துட்டு இருக்குன்னு சொன்னா வந்தா வந்துட்டு போறேன்னு விட்டுருங்க.
ம்
நீங்க அதை சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அது ஆட்டோமேட்டிக்கா அது தானாவே சரியாயிருமே இல்லையா?
சரி ஆனாலும் சரி, இருந்தா கூட இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க, அவ்வளவுதான். நீங்க சரியாமலே போனாலும் பரவாயில்லன்னுட்டு விட்டுருங்க.
நம்ம
நீங்க முடிவு எடுக்கிறதுதான் முக்கியம். நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுதான்.
அப்படிங்களா?
நீங்க வந்து அது இருந்தா அது எப்படி வேணாலும் இருந்து போட்டோம், சரியானா சரியா ஆயிட்டு போட்டோம், சரியா இல்லைனாலும் போயிட்டு போட்டோம்னு முடிவு எடுத்துருங்க.
ம்.
அது ஆட்டோமேட்டிக்கா நீங்க ம்
இப்ப எனக்கு ஒரு கோவமே வருது, இப்ப எனக்கு வருது அப்படின்னா அது தேவையில்லை அப்படின்னா அதை பத்தி அது கண்டிப்பா தேவையில்லை அப்படியே விட்டுற வேண்டியது.
ஆமா, நீங்க அதாவது நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, இருந்தா கூட இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. அதுக்கு வந்து நீங்க தப்பானதுன்னு சொல்லி முத்திரை குத்தாம இருந்தா போதும்.
அது
நமக்கு அது தேவையில்லை, அது இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அப்படிங்கிறத நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவு. வேணும்னா எடுத்து விடுங்க, வேண்டாம்னா விட்டுருங்க, அவ்வளவுதான்.
ம். அங்க வந்து நல்லது தான் கெட்டது அப்படிங்கிற மாதிரி எதுவும் கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது கிடையாது கிடையாது.
அதுதாங்க என்னுடைய குழப்பம். இங்க வந்து நமக்கு இப்படி எல்லாம் தோணுது, இப்படி எல்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சு ஒரு மாதிரி கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் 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 கில்ட்டியா ஃபீலிங் எல்லாம் ஒண்ணுமே கில்ட்டியா ஃபீல் பண்றது தப்பு.
அது தெரியல, ஒரு குற்ற உணர்ச்சி மாதிரி.
கில்ட்டியா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதான் நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்கிற பொறுத்து இருக்கு. அதாவது என்ன வேணாலும் வந்துட்டு போலாங்கிற மாதிரி. இப்ப உதாரணமா நீங்க வந்து ஒரு கனவு காண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நீங்க வந்து ரொம்ப ஆனஸ்டா இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா நீங்க வந்து அடுத்தவங்களோட ஒரு பொருளை நீங்க திருடுற மாதிரி ஒரு கனவு காண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ,
நீங்க கனவு கண்டுட்டு அதோட அடுத்தவங்க பொருளை திருடிட்டோமேன்னு சொல்லி நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னா அது மீனிங்லெஸ் தானே. சரி, நமக்கும் போயிருது இப்ப இப்படி நமக்கு எதுவுமே திருடணும்னே நினைக்காதவங்களுக்கும் இப்படி எல்லாம் கனவு வருதுன்னு சொல்லி நீங்க ஆச்சரியப்பட்டு வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
ஆமா.
ஆச்சரியப்பட்டுட்டு அந்த அளவுக்கு போயிட வேண்டியது. அதனால அது கில்ட்டியெல்லாம் ஃபீல் பண்ண, ஆமா ஆமா, ஒரு கனவு மாதிரிதான்.
அப்ப அந்த கனவு மாதிரி இதுவும் எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஆனா உங்க மனசுல ஏற்படக்கூடியதெல்லாம் கனவு தான்,
அதை வச்சு நம்ம ஒரு கில்ட்டியா ஃபீல் பண்ண நமக்கு இப்படியெல்லாம் தோணுது தெரியுது அப்படிங்கிற மாதிரி நினைக்க தேவையில்லை.
அவசியமே இல்லை, அவசியமே இல்லை. ஆமா ஆமா ஆமா.
நன்றி. இதுதான் என்னுடைய சந்தேகம்.
ம் என்ன பரீட்சை படிச்சிட்டு இருக்கீங்க?
டிஎன்பிஎஸ்சிக்குங்களா இப்ப ஆகஸ்ட் ஆறு எக்ஸாம் இருக்கு.
டிஎன்பிஎஸ்சியா?
டெய்லி கிளாஸ் போயிட்டு இருக்கீங்க, அதனால வர முடியாத ஒரு சூழ்நிலை.
ஆ ஓ
இப்ப ஜூலை ஏழாம் தேதி கூட ஞான முகாம் இருக்குன்னு சொல்லி மெசேஜ் வந்திருந்தீங்க.
ஆமா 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 ஆமா. இது ரெண்டு மாசம் ஒரு இருந்துட்டே இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன்.
நீங்க அடுத்ததுல கூட கலந்துக்கலாம். இந்த வர முடியுமா அடுத்ததுல?
சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாக்குறீங்க வர முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு.
சரி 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 சரி.
நன்றி ஐயா.
ஆ சரி.